நம்ம OM SAI REAL ESTATE viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் OM SAI RAMESH பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 1 ஏக்கர் விவசாய நிலம் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். Pollachi to Coimbatore main highway road base மேலே கோவில்பாளையம்ங்க. கோவில்பாளையம் ஏரியாலேருந்து மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல வாட்டர் சோர்ஸோட அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோங்க. தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்குது. வீடியோ ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பார்த்து ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் 3 டைப்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், தோப்பா கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை கமர்ஷியலாக வந்து நீங்கள் கம்பெனி கட்டுறதுக்கு அந்த மாதிரிலாம் வந்து பாருங்க 3 பர்பஸ்க்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா யூஸ் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம பார்க்க ஐடியா பண்ணியிருக்கீங்கன்னா நம்ம OM SAI YouTube channel வந்து மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாருங்கள், முழுவதுமான கம்பி வேலி போட்டிருக்காங்க. கம்பி வேலி வந்து பார்த்துட்டிங்கன்னா போட்டு ஃபென்சிங் ஃபுல்லாக போட்டு கேட் வச்சுருக்காங்க. ஸோ வந்து பாதுகாப்பான ஏரியா. வீடுகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம லேண்டை ஒட்டியே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆர்சி பில்டிங் இருக்குது, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வீட்டை ஒட்டியே நம்ம லேண்டை ஒட்டியே ஒரு வீடும் இருக்குது. ஸோ பாதுகாப்பான ஏரியாங்க. லேண்டை சுற்றியும் ஒரு 2-3 வீடுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ ஏரியாவை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு Pollachi to Coimbatore main road கோவில்பாளையத்திலிருந்து மேற்கு பகுதி அப்படின்னாலே வந்து பார்த்துட்டிங்கன்னா கேரளா பார்டரு, கேரளா மலைப்பொழிவெல்லாம் நல்லா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேயே வந்துடுது. தார் ரோட்டு மேலேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தார் ரோடு அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு க்ரீன் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா, கல்லுக்கு. இந்த லேண்டு தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் அமைஞ்சிருக்குது. ஒரே ப்ளைனாக இருக்குது, மேடு பள்ளமெல்லாம் இல்லாமல் லேண்டு வந்து ஒரே அமைப்பாக ஒரே ப்ளைனாக இருக்குதுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு உடனடியாக நீங்கள் கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு வந்து நம்ம பேசி முடிக்கலாமுங்க. பக்கத்தில் வந்து சைட்ஸ் எல்லாம் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்ஸ்லாம் வந்து 3 lakhs அந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டுருக்குது. நம்ம சைட்டுக்கும் ப்ராப்பர்ட்டிக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் வந்து இருக்குங்க. ஸோ நம்மளதும் ஃப்யூச்சரில் வந்து சைட்டாக கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அல்லது கம்பெனி கட்டுற மாதிரி இருந்தாலும் 3 ஃபேஸ் லைன் வந்து நம்ம லேண்டை ஒட்டியே இருக்குதுங்க, எடுத்துக்கலாம். ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் ஹவுஸ் இந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு 3 பர்பஸ் மல்டி பர்பஸ் லேண்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும். Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு. ரோடு ஃபேஸில் ஃபென்சிங் கேட்டோடு இருக்குது. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வேறு ப்ராப்பர்ட்டி நம்ம தேவைப்பட்டாலும் கோயில் பிள்ளை ஏரியாவில் தேவைப்பட்டால் கால் பண்ணி சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.